குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி 1 ரூபாய். இன்னைக்கு சனிக்கிழமை, அண்ணன் கடையில் இல்லை. நான் கடையிலேருந்து வெளியிருந்து நான் பேசுகிறேன். நம்ம முயற்சி வந்து வீணாக போகக்கூடாது. நாளைக்கு கடவுள் கையில் இருக்குது, நம்ம கையில் இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் இன்னைக்கு இல்லை, அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக தெரியாது. நான் ரோட்டோரமாக இருந்து நான் உதவி கேட்குறேன். குழந்தைகள் பசியை போக்க உங்களால் முடிந்த உதவி 1 ரூபாய். அந்த 1 ரூபாய் குழந்தைகள் பசியை போக்க உதவும். அண்ணன் இல்லைன்னா, அண்ணன் இல்லாமல் சாமி என் கூட இருக்கார், என் பின்னாடி தான் இருக்கார். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.